சொல்லியா தாத்தா எப்படி ரட்சிக்கப்பட்டாரு சொல்லியா?
என்ன இது அப்பப்போ
தாத்தானால உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா குடிக்கும் போது?
குடிக்கும்போது பிரச்சனை தான். ரபேக்கா வயிற்று நான் அடிச்சாரு. யாரோ பசங்க கீப்பர் இல்லைன்னா தான் என்ன அடிப்பாரு.
ம்.
நான் தப்பு செய்யறேன்னு அடிக்க மாட்டாரு. அவங்க என்னன்னா அப்பா அப்படி போவாங்க இப்படி போவாங்க வருவாங்க, அவன் என்ன பண்ணிக்கிறா இவன் என்ன பண்ணிக்கிறான்னு வந்து அடிப்பாரு.
ஆ.
பசங்களை அடிச்ச மாத்திரம் நான் சும்மா இருப்பேனா?
ம்.
பசங்களை அடிப்பாரு, என்னையும் அடிப்பாரு. தகாத வேலையெல்லாம் செய்வார். போய் சுற்றின்னு வர்றது, குடிக்கிறது, அதெல்லாம் செய்வார்.
ஆ.
அதெல்லாம் நான் கண்டுக்கிறது கிடையாது.
சம்பளம் வாங்கிட்டு வந்து உன்கிட்ட குடுத்துருவாரா?
ஆ என்கிட்ட கொடுக்க மாட்டார், வாங்கி வந்து போடுவார்.
சம்பளம் வாங்கிட்டு வந்து அவரே வாங்கிட்டு வந்து போட்டுருவாரு.
அவர் வாங்கி வந்து போடுவார். நான் மாட்டுங்களை பார்த்துக்கிறது, ஆட்டுங்களை பார்த்துக்கிறது, பஜாருக்கு போகிறது, இந்த காய்கறிங்கெல்லாம் பொறுக்கி போட்டு என்னென்ன 10 20 கொடுத்தாங்க எடுத்து நான் என் செலவுக்கு இந்த பசங்க படிக்கிறதுக்கு எடுத்துன்னு பேனா போகணும், பேப்பர் போடணுன்னுவாங்க, அதுக்கெல்லாம் கொடுப்பேன்.
ஆ.
அப்படி அப்படி கழிச்சு காலத்தை கழிச்சுட்டு ஏதோ ஒரு அளவுக்கு ரட்சிக்கப்பட்டார். ரட்சிக்கப்பட்டு ஊழியெல்லாம் செஞ்சார்.
அரக்கோணத்துக்கு எப்போ வந்தீங்க நீங்கள்? நகரி தானே, இப்போ அரக்கோணம் எப்போ வந்தீங்க?
அரக்கோணம் எப்படி வந்தோன்னா, அப்போது பக்கத்துலேயே ஒரு பொம்பளை இருப்பாள்.
ம்.
எந்நேரம் அந்த பொம்பளை உட்காந்தே போய் உக்காந்துருப்பார். சின்ன குழந்தை எங்கள் அம்மா
இல்லையே, மிலிட்ரியில் வேலை கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு தானே வந்தீங்க.
ஓடி வந்துட்டார். அப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மிலிட்ரியில் வேலை செய்திருந்தார். அவங்க பெரிய அண்ணன் மாதிரியே அவர் ஓடி வந்துட்டார்.
ஆ.
அரக்கோணம் ஓடி வந்துட்டார்.
மிலிட்ரிக்காக தான் இங்கே அரக்கோணம் வந்தீங்களா? மிலிட்ரியில் சேர்றதுக்கு தானே?
ஆ
மிலிட்ரியில் சேரத்துக்கு தானே அரக்கோணம் வந்தாரே தாத்தா?
ஆஹா, மிலிட்ரியில் எப்படி வந்தாருன்னா,
இல்லையா? ஆ.
இப்படி அரக்கோணத்துக்கு என்னத்துக்கு வந்தாருன்னா, என்ன பண்ணாருன்னா, இது வசந்தா குழந்தை பிறந்தா அப்போ சீமந்தம் பண்ணி இட்டுன்னு வந்துட்டா.
ம்.
இட்டுன்னு போயிட்டாங்க எங்கள் வீட்டுக்கு. எங்கள் முண்டாட்டி இருந்து வேலை பார்க்குற இட்டுன்னு போயிட்டாங்க. அப்போ எங்கள் அப்பா அவங்களாம் ரிட்டையர்ட் ஆகி வந்துட்டார். அது அப்போ குழந்தை 3 வருஷம் குழந்தையில இருந்து பிறந்துச்சு.
ம்.
அப்புறம் இட்டுன்னு போய் சீமந்தம் பண்ணி இட்டுன்னு போயிட்டாங்க.
ம்.
இட்டுன்னு போய் குழந்தை பிறந்துச்சு, பொண்ணு. அப்புறம் பிறந்ததுலேருந்து அவர் வீட்டில் அங்கே தங்குறதே கிடையாது.
ம்.
ரேணுகுண்டையில் ஒரு பொம்பளை, ரேணுகுண்டாவில் ஒரு பொம்பளைய குழந்தை போயிட்டு ராத்திரி ஆனால் அங்கே போடுவார், பகலானா அங்கே போடுவார், ராத்திரி ஆனால் இங்கே வந்துடுவார்.
ஆ. அரக்கோணம் வந்ததுக்கு அப்புறமா? அரக்கோணம் வந்ததுக்கப்புறம் ரேணிகுண்டாக்கு போயிடுவார்.
இங்கே வந்துடுவார். அரக்கோணம் இல்லைம்மா, அங்கே வேப்பகுண்டாவிலே.
வேப்ப குண்டால இருக்கும்போது. ஆ.
வேப்பகுண்டா இருக்கும்போது குழந்தை பிறந்துச்சு.
ம்.
அந்த குழந்தைய பிறந்த பிறகு இங்கே வீட்டாட ஒரு வேலை கூட செய்யறது கிடையாது.
ம்.
சும்மா நேரமாக சாக்கு கொடுத்துன்னு குழந்தை பார்க்கணும் அது பார்க்கணுன்ட்டு வந்துடுது. அங்கேருந்து இருக்கிறது அங்கே போய் ராத்திரிலாம் இருக்கிறது. காலையில் வருவார் திருப்பி நம்ம வீட்டுக்கு. நம்ம வீட்டுக்கு வந்து குழந்தைய பார்த்து திரும்பி வீட்டுக்கு போ.
ம்.
அவங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா, எங்கள் அம்மாவை என்ன நகமா அவங்க அம்மா இவன் துரை ஒரு வேலை கூட செய்யறதில்லை, பிள்ளைங்கெல்லாம் பயிர் வேலைங்கெல்லாம் செய்துன்னா செய்யறதே இல்லை அவன், எப்போ பாரு குழந்தை பார்க்கணும் குழந்தை பார்க்கணும்னு வந்துடுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி திட்டி கேட்டுக்கிறாரு அவங்க அண்ணன்.
ம்.
அவங்க அப்பா எங்கள் அம்மாவுக்கு அண்ணன் தானே, அத்தை பையன் மாமா பையன் தானே, அம்மாங்கார பையன் தானே எனக்கு இவரு தாய் மாமா பையன்.
யாரு? அப்படியா? அப்படியா?
ம்.
அம்மாக்கு தம்பியா?
அண்ணன் அண்ணன் பையன்.
ம்.
அப்புறம் சொன்னா அப்போ இவர் எங்கள் அம்மா என்ன பண்ணுச்சுன்னா, இவர் வரும்போதே இங்கே வரும்போதே தன் தன் தன்னு கேட்கும், அந்த வீடு கேட்கும் சத்தம் வந்துக்கிறான்.
தாத்தா வரும்போது.
நீ என்னத்துக்கு துண்டு துண்டு அங்கேருந்து வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு சுற்றினுக்கிறது, எங்கன்னா வீட்டில் போய் வேலை வெட்டி பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
அதோட கிளம்புனாரு. அவருக்கு பெரிய பாப்பா சித்தப்பா பையன் ஒருத்தன் மத்தியானம் மத்தியானன்ட்டு அவர் பெரியவர் தானே.
ஆ. ஆ.
அவர் வீட்டுக்குன்னு அவர் ரெண்டு பேரும் ரெண்டு பழக்கம் பழக்கம். அவர் வீட்டுக்கு நேராக அரக்கோணத்து ஸ்டேஷனுக்கு வந்தாராம். நான் எங்கன்னா போய் போயிட்டுக்கிறோம் நாங்கோ அப்படின்ட்டு வந்துட்டாரு. வந்து ட்ராலி ஸ்டேஷனில் உக்காந்துருந்தாங்களாம் ரெண்டு பேரும். நல்லா தினக்கட்டையாக இருப்பார், நல்லா வாட்டச்சாட்டமாக அவங்க அப்பா.
உன்னையும் கூட்டின்னு வந்துட்டாரா கூட? அவர் மட்டும் தனியா வந்தாரு.
அவர் மட்டும் அவங்க பெரிய சித்தப்பா பையன் இட்டுன்னு வந்துட்டாங்க, ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. அவருக்கு நாலஞ்சு பசங்க இருக்குது, அவரும் விட்டு வந்துட்டாரு.
ஆ.
எங்கன்னா போய் வேலைக்கு பார்க்கல வாடான்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இவர் என்ன பண்ணாருன்னா, அவர் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்களா ஸ்டேஷனில், அது மாதிரி அங்கே உக்காந்துருந்தாங்களாம் ரெண்டு பேரும்.
ஆ.
உக்காந்துருந்தா அங்கே ஒரு ட்ராலி வந்தான். இன்ஸ்பெக்டர் வந்து பஸ்ஸுக்கு இன்ஸ்பெக்டர்னா துளக்கார் ட்ராலி தெரியுமா, வண்டி தள்ளி வருவாங்க ரயில் மேலேயே.
ஆ. ஆமா. ஆமா.
அப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, யார் வா எக்கட போனா எங்கே உக்காந்துக்கிறீங்க அப்படி இப்படின்னு விசாரிச்சுக்கிறாங்க.
ம்.
விசாரிச்சாக்கா அந்த மாதிரி சார் வேலை வெட்டி இல்லையே, குழந்தை குட்டி விட்டு போய் எங்கன்னா போய்க்கலாம்னு போயினுக்கிறோம் சார் நாங்கள் அப்படின்னாங்களா இவங்க ரெண்டு பேரும்.
ம்.
அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு ட்ராலி தள்ள சொல்லி நம்ம ஊருக்கே இட்டுன்னு வந்துட்டாங்களாம்.
ம்.
அரக்கோணம் இங்கே குண்டாஜி குண்டாஜிபுரத்துக்கு இட்டுன்னு வந்து அப்பத்துலேருந்து காங்கி வேலை செய்துன்னு இருந்தார்.
வேப்பகுண்டா. ம். ஆ. என்னால?
காங்கி வேலை ரயில் ரோட்டு மேலேயே காங்கி வேலை செய்வாங்க தெரியுமா, எழுதி கொடுக்கறது சொல்கிறது சீர் அந்த மாதிரி வேலை.
ஆமா. ஆ. ஆ.
இவர் மாத்திரம் இன்ஸ்பெக்டரு. யார இவர் பெரிய மேஸ்திரி, இவர் உங்கள் அப்பா தாத்தா மேஸ்திரி.
ஆ. தாத்தா தாத்தா. ஆ.
அவங்கெல்லாம் வச்சுன்னு வேலை வாங்குவார் இவர். அப்படி வேலை வாங்குறப்போ அவளை ஆன பிறகு கிருபை பிறந்தா, விஜயா பிறந்தா. அது அப்போது ஒரு காங்கி வேலை கன்ஃபர்ம் ஆச்சு, நிரந்தரமாச்சு.
நிரந்தரமாயிடுச்சு. ஆ.
அப்புறம் அந்த வேலை அங்கேயே தான் நிரந்தரமாகி போய் மேஸ்திரி ஆளுங்களை வச்சுன்னு வேலைகளை வாங்கிக்கணும் வாங்கிக்கணும் அப்படி இருக்கிறதெல்லாம்.
ஆ.
அப்புறம் இவர் இது அரக்கோணத்துக்கு கிருபை பிறந்தா. அதுக்குள்ளே பிறந்து சண்டை வந்துருச்சு எங்களுக்கு. எனக்கு இந்த மாதிரி இருக்கிற நான் என்னமோ பேசியிருந்தேன் வீட்டில். என்னடி பேசிக்கிறேன், என்னடி பேசிக்கிறேன்னு அடிச்சாரு பாரு. அதோட குழந்தை 3 மாதம் குழந்தை உங்கள் அம்மா அப்போ தூக்கின்னு. அப்போது எங்கள் நீலாம்மா எங்களுக்கு தெரியுமா? நீலாம்மா தெரியுமா?
ஆமாம், தங்கச்சி, உங்கள் தங்கச்சி.
அதுக்கு முதல் பொண்ணு. அது அந்த பொண்ணு எங்கள் அண்ணன் பையன் தான் கட்டிக்கின்னு அது கூட செத்துக்கிட்டா கூட. அந்த பொண்ணு முதல் பிரசவம் அங்கே எங்கள் வீட்டில் போய் பார்த்துங்கிறாங்க. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வச்சுக்கின்னு அந்த குழந்தைங்கள வச்சுக்கின்னு நாங்கள் அப்படி இருந்தோம். அப்புறம் இப்போ இவளுக்கு 5 மாதம் ஆச்சு. அப்புறம் என்னவோ நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கல்யாணத்துக்கு கொடுத்த சாமான் கீமானங்கள்லாம் எடுத்து உங்கள் தாத்தாவை ஒரு மூட்டை நெல் கொடுத்துன்னு, நெல் கில்லெல்லாம் நிறைய இருக்கும் பயிர் வச்சு, நெல் கொடுத்துன்னு ஒரு மூட்டை அரிசி எடுத்துன்னு நான் அரக்கோணத்துல வீடெல்லாம் பார்த்துட்டுருக்கிறேன். நான் காத்தால போய் இட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கள் அப்பா எங்கள் அம்மா கூட கேட்கல, எங்கள் அப்பாவை கேட்டு நான் இட்டுன்னு போடுறேன் அரக்கோணத்துக்கு வந்து முண்டாஜி நான் இட்டுனே வரமாட்டேன் அந்த இடத்துக்கு, இட்டுன்னு போடுறேன்னு சொல்லிட்டு இட்டுன்னு வந்து ஒரு 500 ரூபா, 500 ரூபா வாடகை சோழப்பேட்டில் எடுத்துன்னு கொடுத்துன்னு வச்சார் 500 ரூபாய்க்கு. அப்புறம் அங்கேருந்து அப்புறம் அங்கே ரயில்வே குவார்ட்டர்ஸ் அந்த எடுத்துன்னு போய் வச்சார். இது இப்போ ராஜமாணிக்கன்றமே. அப்போது அவர் வந்து எங்களாட்ட கூட வந்து சேர்ந்துன்னு படிச்சிருந்தார் இங்கே காலேஜில், ஹை ஸ்கூலில். அவர் என்ன பண்ணாருன்னா, இவங்க நம்மளுக்கு தெரிஞ்சவங்க குவார்ட்டர்ஸில் இதுனா குடிசை வீட்டு வைக்கிறதுக்காக அவங்க குவார்ட்டர்ஸில் வச்சு நான் ஒரு பக்கம், நாங்கள் ஒரு பக்கம், அந்த வீட்டுக்கு ஒரு பக்கம், நாங்கள் ஒரு பக்கம். அங்கேருந்து படிச்சுன்னு வந்து அங்கேருந்து அந்த பங்களாவில் இருந்துட்டு அப்புறம் தான் இந்த இதுக்கு வந்தோம், ஆடிட்டர் பங்களாவுக்கு வந்தோம். அங்கே வந்து அங்கே அந்த அவுட் ஹவுஸில் வேலை, அந்த பங்களாவில் வேலை செஞ்சுக்கின்னு அவுட் ஹவுஸில் அப்படி இப்படி காலத்தை கழிச்சிருந்தோம் வாடகை இல்லாத. அப்புறம் அவள் பிறந்ததும் அப்புறம் அவளுக்கு நல்லா 5-6 மாதம் ஏசு பிறந்தான், ஏசு பிறந்தான். அப்போ தாத்தா அவங்க அப்பா கூட வந்துட்டார். எங்கள் அப்பா பையன் பிறந்துக்கிறான், இந்த பையன் பிறந்துக்கிறான். அவரும் நல்லா கவனிச்சுன்னு கிச்சுன்னு இருந்தார். அப்புறம் அவனும் கொஞ்சம் பெரியவனானா அப்புறம் ஜபானண்டா, அப்புறம் ரூத்து பிறந்தாங்க. அது ஏழு பசங்க பிறந்தாங்க.
ஏழு பசங்க.
அப்புறம் அவருக்கு வீட்டோட போய் அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு செத்துட்டாரு. அதோட அது வந்து அரக்கோணத்துலேயே செட்டில் ஆகிட்டோம். இங்கே ஒரு நாலு பொண்ணு இங்கே கொடுத்துட்டோம். நாலு பொண்ணு இங்கே ஜபாவா, ரூத்து, உங்கள் அம்மா, விஜயா, நாலு பேர் இங்கே கொடுத்துட்டோம். இங்கே எங்களுக்கு கல்யாணம் இது ஆச்சு. நாங்கள் அதோட அவளுக்கு அவளை அப்படி இப்படி படிக்க வச்சு அவளுக்கு வேலை கிடச்சிச்சா நான் வேறு வீட்டுக்கு போயிட்டேன். அவங்க இங்கே வந்து.